வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க. நீங்க தேர்வு முடிவுகளை பார்க்கணும் அப்படின்னா இந்த விதிமுறைகள் அனைத்துமே நீங்க பின்பற்ற வேண்டியதா இருக்குங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துல தற்சமயம் முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டை ப்ரிப்ரேஷன் பணிகள் எல்லாமே போயிட்டு இருக்குங்க. 99% ரிசல்ட்டு உங்களுக்கு முடிக்கப்பட்டு விட்டதுங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல தற்சமயம் ஸோ எப்போ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்துல இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இது எல்லாமே தற்சமயம் இவங்களுக்கு எல்லாத்தையுமே மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ PGTRB ரிசல்ட்டுக்காக எல்லா தரப்பு மக்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட PGTRB result என்னைக்கு வரும், இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, இன்று வருமா, நாளை வருமா அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல நிறைய பேர்த்துக்கு பணி வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்மளுடைய. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முதுகலை பட்டதாரி ஏற்கல கூடுதலான வேகன்சிஸ் வந்து முதற்கட்டமா உயர்த்த போறாங்க. 1996ல இருந்து ஒரு 1000 வேகன்சிஸ் உயர்த்துவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்து முதுகலை பட்டதாரியில தமிழ் தகுதி தேர்வுல நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதுனால ஸோ நிறைய பீப்புளால வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல பாஸ் அந்த 19 மார்க் 18 மார்க் இருந்ததுனால போயிடுச்சு. அவங்களால வந்து பாத்தீங்கன்னா மறுவாய்ப்பு இழக்க நேரிடும் அப்படின்றதுனால தமிழ்லயும் வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலயமா ஒரு 2 மார்க் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விரைவில் நடக்க இருக்கு. அடுத்து முதுகலை பட்டதாரியில எந்த கட் ஆஃப் வந்தா உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், அதுதான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ஸோ ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு 99, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 90, எஸ்சிக்கு 85, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 75ங்க. அடுத்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 81, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடிக்கு 76ங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 98, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 77ங்க. பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 100, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 84, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 78, பிடபிள்யூடிக்கு 76ங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 84, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 70ங்க.
பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 87, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடி 76ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 78, பிடபிள்யூடிக்கு 76ங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்க வரைக்கும் ஜென்ரலுக்கு 90, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 84, எஸ்சிக்கு 84, எஸ்டிக்கு 77, பிடபிள்யூடிக்கு 75ங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்குற வரைக்கும் ஜென்ரலுக்கு 100, பிசிக்கு 94, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடி 76ங்க. அடுத்து பிசிக்கல் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு 95, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 86, எஸ்சிக்கு 83, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 76ங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜெனரலுக்கு 96, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 83, எஸ்சிக்கு 84, எஸ்டிக்கு 79, பிடபிள்யூடிக்கு 79ங்க. அடுத்து ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஜெனரலுக்கு 98, பிசிக்கு 90, எம்பிசிக்கு 88, எஸ்சிக்கு 82, எஸ்டிக்கு 80, பிடபிள்யூடிக்கு 76ங்க. இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நீங்க சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உடனே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.